ajith தவறவிட்ட 4 தரமான படங்கள். அஜித்தோட சரிவுக்கு இந்த படங்கள் கூட காரணமா இருக்கலாம். நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற எல்லா படத்துலையும் நடிக்கிறது இல்ல. பெரும்பாலும் கதை பிடிச்சிருந்தா நடிப்பாங்க, இல்ல டைரக்டருக்காக நடிப்பாங்க. இப்போ இருந்தது மாதிரிலாம் அப்போ கிடையாது. புதுமுக இயக்குநர்களை அவ்வளவு சீக்கிரம் பெரிய நடிகர்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. குறைஞ்சது 5 படமாவது பண்ணிருக்கணும், அப்பதான் அவங்க கூட படங்களே பண்ணுவாங்க. ஆனா விஜயகாந்த், கமலஹாசன் மட்டும்தான் இந்த மாதிரி புதுமுக டைரக்டர்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. விஜயகாந்த் சார் தான் அதிகப்படியா வாய்ப்பு கிடைக்காம இருந்த நிறைய டைரக்டர்ஸை தமிழ் சினிமாக்குள்ள கூட்டிட்டு வந்தது. அட்லீஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரா வச்சு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. அப்படி ajith தவறவிட்ட சில படங்களை நான் இப்ப சொல்றேன். லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது நேருக்கு நேர். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்துச்சு. அந்த படத்தோட ஸ்டார்டிங் ஒர்க் எல்லாமே தொடங்கியாச்சு. ஆனா படம் நடந்துட்டு இருக்கும் போதே அஜித்துக்கும் அந்த படத்தோட டைரக்டர் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஏதோ கருத்து வேறுபாடு நடந்திருக்கு. சரி, இதுக்கு மேல இதுல தொடர்ந்து நடிச்சோம் அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு அஜித்தே வாலண்டியரா அதுல இருந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறமா தான் படத்துக்குள்ள சூர்யா வந்து விஜயும் சூர்யாவும் சேர்ந்து நடிச்சாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி 100 நாள் ஓடி 100 நாள் போஸ்டர்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டி வச்சிருந்தாங்க. அதுவும் சூர்யாக்கு இது முதல் படமா அமைஞ்சிச்சு. முதல் படமே இவ்வளவு பெரிய ஹிட் படமா அப்படின்னு அவருக்கு பயங்கர சந்தோஷம். ஆனா மிகப்பெரிய வாய்ப்பை ajith தவற விட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீன்ஸ். ஜீன்ஸ் படத்தோட கதையை டைரக்டர் சங்கர் எழுதும் போதே அஜித்துக்காக தான் எழுதியிருந்தேன் அப்படின்னு நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. அந்த டைம்ல அந்த ஹேண்ட்ஸம் லுக் வந்து அஜித்துக்கு பெர்ஃபெக்டா இருந்திருக்கும். ஸோ டபுள் ஆக்ஷன் வேற லெவலா ajith பண்ணிருப்பாரு. எழுதும் போதே அவரை நினைச்சுதான் நிறைய சீன் எழுதுனேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்ச தியாகராஜன், நீ சம்பளம் எனக்கு ரொம்ப குறைவா கொடுத்தாலும் பரவாயில்ல, என் பையனை வச்சு இந்த படத்தை எப்படியாவது எடுன்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனாலதான் பிரசாந்த் இந்த படத்துக்குள்ள வந்து ஜீன்ஸ் படத்துல அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த டைம்ல சங்கர்லாம் பீக்ல இருந்தாரு. அவரோட படத்துல ajith இருந்திருந்தாரு அப்படின்னா அவரோட மார்க்கெட் அப்ப இன்னும் பயங்கரமா போயிருக்கும். ஆனா இது எல்லாமே நல்லா தெரிஞ்ச தியாகராஜன் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அவரோட பையனை நடிக்க வச்சாரு. ஆனா பிரசாந்த் அந்த படத்துல வேற லெவல் பண்ணிருப்பாரு. இருந்தாலும் இன்னைக்கு வர ajith ஃபேன்ஸ்க்கு நம்ம ஆள் ஒரு வாட்டி கூட சங்கர் படத்துல நடிச்சது இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியன் 2 பார்த்ததுக்கு அப்புறமா அது போயிருக்கும்னு நினைக்கிறேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஜினி. அஜித்தோட கெரியர்ல மூணாவது அவர் தவறவிட்ட படம் தான் இந்த படம். இந்த படம் வந்து ரீமேக் பண்ணி ஹிந்திலையும் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம். சூர்யாவோட கெரியர்ல கஜினி வந்து எவ்வளவு முக்கியமான படம் அப்படின்னு நம்ம மறக்கவே மாட்டோம். என்ன சொல்ல போனா இன்னைக்கு சூர்யா இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறதுக்கு ஆரம்பத்துல அவர் போட்ட விதையில இதுவும் ஒரு விதை. இந்த படத்தை மட்டும் ajith பண்ணியிருந்தார் அப்படின்னா வேற லெவலா இருந்திருக்கும். ஆனா அவர் ஏன் பண்ணல நான் சொல்றேன். அந்த டைம்ல பரமசிவமும் திருப்பதி இந்த ரெண்டு படத்தோட ஷூட்டிங்கும் நல்ல ஃபுல் ஃபோர்ஸா போயிட்டு இருந்துச்சு. படத்துக்காக லாங் ஹேர் வளர்க்கணும் அப்படின்னு முடிய பயங்கரமா வளர்த்துட்டு இருந்தாரு. ஆனா கஜினி படத்துக்காக ajith மொட்டை அடிக்கணும் கரெக்டா. அதனால என்னால இப்ப மொட்டை அடிக்க முடியாது, ஏற்கனவே முடி வளர்த்துட்டு இருக்கேன், இனிமே முடியை கட் பண்ணா அந்த ரெண்டு படங்களும் பண்ண முடியாது அப்படின்னு கஜினியை விட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு மொக்க படத்தை பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. திருப்பதியும் சரி பரமசிவனும் சரி ரெண்டு படமுமே கஜினியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப மொக்க படம் தான். லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது திருமலை. இந்த படம் அஜித்துக்காக எழுதுனதுன்னு தெரிய வந்த உடனே எனக்கே பயங்கர ஷாக். ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல டைரக்டர் ரமணாவே சொல்லியிருந்தாரு, திருமலை படம் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கதை எழுதுனது வந்து அஜித்துக்காக தான். ஆனா ஆல்ரெடி தீனா படத்துல இந்த மாதிரியான ஒரு ரோலை ajith ஆல்ரெடி பண்ணியிருந்தாரு. அப்புறமா தான் நானே நோட் பண்ணி பாக்குறேன், திருமலை படம் ஒரு பக்கம், தீனா படம் ஒரு பக்கம், கதை எல்லாமே டோட்டலா வேற வேறையா இருந்தாலும் ரெண்டு பேரோட லுக்கா இருக்கட்டும், ரெண்டு பேரோட ஆட்டிடியூடா இருக்கட்டும், அவங்க பேசுற விதமா இருக்கட்டும், ஓரளவுக்கு அது பொருந்துற மாதிரியே இருக்கும். சோ திருமலை படத்துல அதே மாதிரி அஜித்தை நடிக்க வச்சோம் அப்படின்னா தீனா ajith தான் மறுபடியும் திருமலையில நடிக்கிற மாதிரி இருக்கும். அதுல எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறமா தான் அஜித்தை விட்டா vijay இதுக்கு ஆப்டா இருப்பார் அப்படின்னு அவரை வச்சு இந்த படத்தை எடுத்தேன்னு டைரக்டர் ரமணாவே சொல்லியிருக்காரு. இதை தள்ளியும் ajith அவரோட கெரியர்ல நிறைய படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு. பட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். எனக்கு தெரிஞ்சு கஜினியும் நேருக்கு நேரும் ajith கண்டிப்பா நடிச்சிருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப விரும்புறேன். ஆனா இதுல ஒரு விஷயம் நீங்க நல்லா நோட் பண்ணீங்களா? எதனால அஜித்தை எந்த ஒரு பின்னணியும் இல்லாம யாரோட சப்போர்ட்டும் இல்லாம இவ்வளவு பெருசா வளர்ந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ரீசன், ஜீன்ஸ் படத்துல ajith தான் நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் ஆல்ரெடி ஒரு பெரிய ஆளா இருந்ததுனால ஈஸியா அந்த படத்துல பிரசாந்த உள்ள கொண்டு வந்துட்டாரு. இதே இடத்துல அஜித்தும் இருந்து அஜித்துக்கும் பின்னணியில யாராச்சும் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த படம் ajith கையில வந்திருக்கும், கரெக்டா? இதனாலதான் அடிக்கடி யாரோட சப்போர்ட்டும் இல்லாம ajith இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ்லாம் பெருமையா சொல்லிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.